வணக்கம். இன்று நான் பேசவிருக்கிற தலைப்பு பாரம்பரிய மதுரை, that is heritage Madurai. மதுரையினுடைய பாரம்பரியம் இரண்டு மூன்று விஷயங்களை உள்ளடக்கியதாக அமைகிறது. நாட்டுப்புற பாரம்பரியம், செவ்வழி பாரம்பரியம். செவ்வழி பாரம்பரியம் என்று சொல்லுகிற பொழுது சமயம் சார்ந்தது, சமயம் சாராதது, ரிலிஜியஸ் அண்ட் செக்குலர். கட்டும் கதிர்காணும் கதிர்வுலக்கு நெல்காணும் ஒருதாள் அறுத்து வர மறுதாள் பயிராகும் அரிதாளின் கீழாக ஐங்கலத்தேன் கூடுகட்டும் மாடு கட்டி போரடித்து மாளாது சென்னல் என்று ஆனை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை என்று மதுரையினுடைய நாட்டுப்புற பாரம்பரியத்தை பற்றி ஒரு அழகான நாட்டுப்புற பாடல் இவ்விதமாக விளக்குகிறது. இன்றைக்கு நாட்டுப்புறம் என்று சொல்லுகிற பொழுது மதுரை என்றாலேயே நம் உடனே நம்ம நினைவுக்கு வருவது கருப்புசாமி, மாரியம்மா, இவர்களெல்லாம் இன்றைக்கு நாட்டுப்புற தெய்வங்களாக இருந்து கொண்டு இந்த மதுரை மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு காலத்திலே மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் என்றும் இவர்களுடைய வீரத்தின் நிமித்தமாக இவர்கள் பிற்காலத்திலே தெய்வமாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி வரலாற்று அறிஞர்கள், மானுடவியல் ஆராய்ச்சி அறிஞர்கள் ஆய்வின் மூலமாக வெளிப்படுத்தியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாட்டுப்புறம் என்று சொல்லி உடனேயே தமிழர்களுடைய வீர விளையாட்டு தான் நம் நினைவுக்கு வருகிறது.
குறிப்பாக சொல்ல போனால் ஜல்லிக்கட்டு. மதுரை என்றாலேயே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு என்று சொல்லி இன்றைக்கு உலகத்தையே தன்பால் ஈர்க்கக்கூடிய மதுரையாக இன்றைக்கு பாரம்பரிய மதுரையாக இன்றைக்கு மதுரை விளங்குகிறது என்று சொன்னால் அது இன்றைக்கு ஜல்லிக்கட்டு போட்டி தான். மாட்டினுடைய கொம்பிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஜல்லிக்காசுகளை தங்களுடைய வீரத்தை காட்டி விளையாடி அதை மாட்டை அடக்கி அதை பெற்றுவிடுகிற வீர காளையர்கள் நமது நாட்டிலே தமிழகத்திலே இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஜல்லிக்கட்டு ஒரு பெரிய சான்று. அடுத்ததாக செவ்வழி பாரம்பரியம் என்று சொல்லுகிற பொழுது இன்றைக்கு மதம் சார்ந்தது என்று நான் முதலிலே சொல்லியிருக்கிறேன். மதம் சாராததும் இருந்ததாக சொல்லியிருக்கிறேன். அதிலே ரிலிஜியஸ் ஹெரிட்டேஜ் என்று சொல்லுகிற பொழுது, கிளாசிக்கல் ஹெரிட்டேஜ் என்ற வகையிலே பார்க்கிற பொழுது ரிலிஜியஸ் ஹெரிட்டேஜ் அதிலே துவக்க காலத்திலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய எஞ்சியுள்ள அந்த பாரம்பரிய சின்னங்களாக நாம் எவற்றை கருத வேண்டும் என்று சொன்னால் சமணர்களுடைய குகை கோயில்கள், அங்கு இருக்கக்கூடிய பிராமி கல்வெட்டுகள் கிமு முதலாவது நூற்றாண்டை சார்ந்தவை என்று சொல்லப்படுகின்றன. தமிழர்களுடைய வாழ்வியல் பாரம்பரியத்தை அழகாக சொல்லக்கூடியவை. சமணர்கள் இங்கே பள்ளிகளை அமைத்து கல்விக்கு இங்கே அடித்தளமிட்டார்கள் என்பதை நமக்கு சொல்லக்கூடிய ஆவணங்கள் இவை. அடுத்தபடியாக 11வது 12வது நூற்றாண்டுகளை சார்ந்த வட்டெழுத்து கல்வெட்டுகள் மேலும் இந்த சமண பாரம்பரியம் இங்கே நிலைத்திருந்ததை நாம் பார்க்க முடியும். மதுரையை சுற்றியுள்ள எண்பெரும் குன்றுகளிலே தலைமையான குன்றாக அமைந்திருந்தது சமணமலை. மதுரைக்கு மேற்கே 10 கல் தொலைவிலே உள்ள இந்த அழகான மலையிலே இன்றளவும் நாம் பார்க்கக்கூடிய கல்வெட்டுகள் மாதேவி பெரும்பள்ளி என்ற ஒரு மிகப்பெரிய சமணப்பள்ளி இங்கு இருந்ததாக நமக்கு சொல்லுகின்றன. The existence of the biggest Jaina school in this particular area, which was supported by, patronized by the Pandya kings and their queens, especially Madevi, the then Pandya's queen. She supported by way of making so much of grants to this particular school. And அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கிறது இந்த பள்ளிக்கூடங்களில் இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு நிலவக்கூடிய இந்த பள்ளிகளிலே நாம் பார்க்கிற பல்வேறு புடைப்புச் சிற்பங்கள், 24 திருத்தங்கர்களுடைய புடைப்புச் சிற்பங்கள் மிக அழகாக இங்கே செதுக்கப்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியவை பாண்டிய மன்னர்களால் செதுக்கப்பட்ட அந்த குகை கோவில்கள். திருப்பரங்குன்றத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய குகை கோவிலானது வரலாற்று பாரம்பரியம் மிக்கதாக அமைந்திருக்கிறது. உமையாண்டார் குகை என்று சொல்லப்படக்கூடிய இந்த குகையானது ஏறத்தாழ இந்த பல்லவ மன்னர்களிலே முதன்மையாக வரக்கூடிய மகேந்திர பல்லவர் காலத்து குகை கோயில்களை ஒத்ததாக தங்களுடைய வடிவத்திலே அமைவதை நாம் பார்க்க முடியும். இந்த உமையாண்டார் குகை கோயிலானது ஒரு முதன்மை அறை, பின்பு பக்கவாட்டு அறை என்று சொல்லி உள்ளே ஆடுகிற ஆடவல்லான் நடராஜருடைய புடைப்புச் சிற்பத்தை கொண்டிருப்பதாக அமைகிறது. ஏனோ தெரியவில்லை, பின்னாளிலே வந்த இந்த சமய காழ்ப்புணர்வின் காரணமாக இந்த சிலைகளெல்லாம் உடைக்கப்பட்டு காணப்படுவதை இன்று நாம் பார்க்க முடிகிறது. சமய பொறையுடைமை என்பது தமிழகத்தினுடைய ஒரு அடையாளமாக இருந்த போதும் கூட சில நேரங்களிலே பிற மதத்தவர்கள், பிற இனத்தவர்களுடைய படையெடுப்பு இந்த கலைச்சின்னங்களை பாழ்படுத்தி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கிறதிலே கட்டுமான கோவில்கள் என்று சொன்னால் அதிலே முதன்மையாக நிற்பது மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தின் அருகில் இருக்கக்கூடிய கூடலழகர் கோவில்.
அஷ்டாங்க விமானம் என்று சொல்லுவார்கள். ஆலயங்களுடைய வகைகளிலே இரண்டு வகைகளை சொல்வார்கள். கர்ப்பகிரகத்தினுடைய எண்ணிக்கை, ஆலயத்தினுடைய மொத்த உறுப்புகளுடைய எண்ணிக்கையை வைத்து ஷடாங்கம், அஷ்டாங்கம் என்று சொல்வது உண்டு. இதில் இந்த ஆலயம் தென் தமிழகத்திலே இன்று இருக்கக்கூடிய அஷ்டாங்க விமானம் என்று சொல்லக்கூடிய விமான வகைகளிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வகை. இங்கே பெருமாள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் சயன நிலையிலும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மிக அழகான ஒரு பாரம்பரிய சின்னம், இன்றைக்கு உலக நாடுகளில் உள்ள மக்கள் அனைவரும் விரும்பி பார்க்கக்கூடிய சின்னம் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் தான் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இன்றைக்கு உலக சுற்றுலா வரைபடத்திலே மீனாட்சி அம்மன் கோவில் என்று சொன்னாலேயே அந்த அழகிய பொற்றாமரை குளத்திற்கு பின்பாக தெரியக்கூடிய அந்த தெற்கு கோபுரம் நம் கண்ணை கவருகிற வகையில் அமைந்திருப்பதை பார்க்க முடியும். அங்கு இருக்கக்கூடிய உலகத்தை கவரக்கூடிய மிக அருமையான கலை சின்னங்கள், பாரம்பரிய சின்னங்களிலே ஒன்றாக நாம் குறிப்பிடுவது எதை சொல்லலாம் என்று சொன்னால், சொக்கநாதருக்கு முன்பாக அமைந்திருக்கக்கூடிய சன்னதிக்கு முன்பாக அமைந்திருக்கக்கூடிய கம்பத்தடி மண்டபத்தில் ஒரு அருமையான மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண சிற்பமானது ரவுண்ட் ஸ்கல்ப்சர் என்று நாம் சொல்லுவோம். ஏனென்றால் இந்த சிற்பங்களிலே புடைப்பு சிற்பங்கள் என்று ஒன்று உண்டு. அதில் லோ ரிலீஃப், ஹை ரிலீஃப் மற்றும் ரவுண்ட் ஸ்கல்ப்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை போர்ட்ரேட் ஸ்கல்ப்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்வியல்ல நம்ம நேரடியாக மனிதர்களை பார்ப்பது போன்று இவைகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அருமையான மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், மீனாட்சி அம்மன் முகத்திலே தெரியக்கூடிய மணப்பெண்ணுக்கே உரிய வெட்கம், மாப்பிள்ளை சிவனுடைய முகத்திலே தென்படக்கூடிய அந்த மாப்பிள்ளை மிடுக்கு, தங்கைக்கு அருமையான மாப்பிள்ளை கிடைத்து விட்டது என்ற பெருமிதத்திலே மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய விஷ்ணு என்று கல்லிலே கலைவண்ணம் கண்டிருக்கக்கூடிய இந்த சிற்பிகளுடைய அருமையான எடுத்துக்காட்டாக இந்த மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் உள்ள இந்த சிற்பம் விளங்குவதை நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக சமயம் சாரா பாரம்பரிய சின்னங்களாக இன்றைக்கு மதுரையிலே இரண்டு விஷயங்களை நாம் சொல்லிவிட முடியும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரிந்த இந்த திருமலை நாயக்கர் மகால். இன்றைக்கு இது விளங்கக்கூடியதை போன்று 4 மடங்கு அதிகமான ஒரு விஸ்தீரணம் பெற்ற ஒரு கட்டிடமாக இது விளங்கியது. ஆனால் இன்று விளங்குவதோ நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டே ரெண்டு பகுதிகள். ஒன்று ஸ்வர்க்க விலாசம். நவராத்திரி சமயத்திலே திருமலை நாயக்கர் மீனாட்சி அம்மனுடைய கையிலிருந்து அந்த செங்கோலை வாங்கி வந்து இந்த மண்டபத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த இருக்கையிலே, அரியாசனத்திலே அந்த செங்கோலை வைத்து அதன் அருகிலே தரையிலே அமர்ந்து 9 நாட்கள் மீனாட்சி அம்மனை வழிபடுவதாக ஒரு பாரம்பரியம் இங்கே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது என்ன ஒரு தத்துவத்தை விளக்குகிற காரணம் என்று சொன்னால், அரசியலிலே ஒரு தத்துவத்தை பற்றி சொல்வார்கள், divine right theory of kingship. அதாவது அரசர்களின் தெய்வீக உரிமை கோட்பாடு. அரசர்கள் இந்த உலகத்திலே மக்களை ஆளுகிறவர்களாக, அந்த மண்ணை ஆளுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அதிகாரம், அந்த ஒரு பவர் என்று சொல்கிறோமே, அது இறைவனுடைய கரங்களிலிருந்து அவர்களுக்கு வருகிற ஒரு விஷயமாக கருதப்படுவதை நாம் பார்க்க முடியும். அத்தகைய ஒரு அருமையான காட்சியை நாம் இங்கே மகாலிலே பார்க்க முடியும். அதனுடைய ஓவியங்களை நாம் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே பொற்றாமரை குளத்தினுடைய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஊஞ்சல் மண்டபத்தினுடைய கூரையிலே நாம் அழகான அந்த ஓவியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது ராணி மங்கம்மாளால் கட்டப்பட்ட அந்த காந்தி மியூசியம். அதுக்கு அன்றைய நாளிலே அதுக்கு காந்தி மியூசியம் என்ற பெயர் கிடையாது. அன்றைய நாளிலே அதற்கு பெயர் வந்து தாமரை பங்களா அல்லது தமுக்கம் பங்களா என்றுதான் அதை சொல்வார்கள். காரணம், அந்த மிகப்பெரிய அந்த ஒரு மகால் அரண்மனையினுடைய உச்சத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குவி மாடம் அது தாமரை பூவை போன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே காந்தி மியூசியம் அதில் இருப்பதை பார்க்க முடியும். அகில இந்திய அளவிலே முதன் முதலாக காந்தி மியூசியம் அமைக்கப்பட்டது தமிழகத்திலே, அதுவும் குறிப்பாக மதுரையில் தான். ஆக அங்கு இருக்கக்கூடிய இந்திய விடுதலை போராட்டம் குறித்த அருமையான புகைப்படங்களுடைய ஒரு தேர்வு செய்யப்பட்ட புகைப்படங்கள் கலெக்ஷன் சொல்லலாம். அது அங்கு இருப்பதை பார்க்க முடியும். வரலாற்று கற்கிற மாணவர்களுக்கு, இந்திய விடுதலை போர் வரலாற்றை பாரம்பரியத்தை அறிய விரும்புகிற மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் கூட அது அருமையானது ஒரு ஆவணக்கூடமாய் விளங்குவதை நாம் பார்க்க முடிகிறது. பிற சமயம் சார்ந்த பாரம்பரிய சின்னங்கள் இங்கு இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதிலே முதலாவதாக நாம் வருவது இங்கே கிறிஸ்தவ ஆலயமாக விளங்கக்கூடிய புனித மரியன்னை ஆலயம், சென்ட் மேரிஸ் கத்தீட்ரல், மதுரை மாவட்டத்தினுடைய மறை மாவட்டத்தினுடைய ரோமன் கத்தோலிக்க மறை மாவட்டத்தினுடைய தலைமை பேராலயமாக இது விளங்குவதை பார்க்க முடியும். இது ஒரு கோத்துகளினுடைய முறையிலே கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இங்கு இருக்கக்கூடிய அந்த பட்ரஸஸ், ஸ்டெயின் கிளாஸஸ், அதாவது வண்ணம் தீட்டப்பட்ட கண்ணாடிகள், அதை ஆங்கிலத்தில் ரோஸ் விண்டோஸ்னு சொல்லுவாங்க. அப்புறம் அழகிய தூண்கள், வளைவுகள், வட்ட வளைவுகள், கூம்பு வளைவுகள் என்று பல்வேறு வகையான அந்த கோத்துகளுடைய கட்டடக்கலை பாரம்பரியத்தை இந்த ஆலயத்தில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக இருப்பது ஒரு காலத்திலே இந்து முஸ்லீம் ஒற்றுமை இல்லை, அவர்கள் ஒருவர் ஒருவர் அடித்துக் கொண்டார்கள் என்றாலும் சொல்கிறார்கள். ஆனால் பாரம்பரிய மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா இதற்கு மாற்றான ஒரு கருத்தை முன்பாக வைக்கிறது. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற பாரம்பரியத்தை இன்றளவும் எடுத்துக்காட்டுகிற ஒரு சின்னமாக விளங்குகிறது. என்ன எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மதுரையினுடைய கோரிப்பாளையத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஹாஜி தாஜுதீன் அவுலியா தர்கா. அங்கு இருக்கக்கூடிய அந்த தர்காவினுடைய அந்த கர்ப்ப கிரகம், முக்கியமான அந்த பீடமானது இந்து ஆலய முறைப்படி கட்டப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அழகிய தூண்கள், அவைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அந்த அதாவது என்ன சொல்ல கொடுங்கைகள், அந்த அந்த தர்காவினுடைய அடித்தளமாக அமைக்கப்பட்ட அடித்தளத்திலே நாம் பார்க்கக்கூடிய இந்து கட்டிடக்கலை முறையிலான அந்த ஜகதிகள், பத்ம பந்தனங்கள், இவைகளெல்லாம் கண்ணை கவர்கிற வகையிலே அமைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு திருவாச்சி விளக்கு, அதாவது 1000 ஐடு லேம்ப் என்று சொல்வார்களே, திருவாச்சி விளக்கு இந்து ஆலயங்களில் தான் நாம் அவற்றை பார்க்க முடியும். ஆனால் இந்த இஸ்லாமியர்களுடைய புனித தலத்திலே அவை இருப்பது மிகவும் ஒரு அதிசயமான ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது.
பாண்டிய மன்னர்கள் இந்த ஆலயத்திற்கு கொடுத்த கல்வெட்டுகள், கொடைகள் பற்றிய கல்வெட்டுகள் அங்கே இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போன்று இந்த தர்காவினுடைய கூரையாக அமைந்திருக்கக்கூடிய அந்த அரைக்கோள வடிவிலான கூரையானது திருமலை நாயக்கரால் இந்த தர்காவிற்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிற பொழுது மதுரை எத்தகைய ஒரு இந்து முஸ்லிம் ஒற்றுமையினுடைய எடுத்துக்காட்டாக பாரம்பரிய ஒரு நகரமாக விளங்கியிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். சொல்லிக்கொண்டே செல்லலாம், ஆனால் நேரில் வந்து பார்த்தால்தான் இந்த அழகை நாம் பார்க்க முடியும், ரசிக்க முடியும். ஆகவே அழகை விரும்புகிற, பாரம்பரியத்தை நேசிக்கிற ஒவ்வொருவரும் கண்டிப்பாக மதுரைக்கு வந்து இந்த சின்னங்களை பார்க்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர் என்ற முறையிலே, பாரம்பரியத்தை மதிக்கிறவன் என்ற முறையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.